மாட்டை அடிச்சு விட்றா.
நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் பத்து வண்டிகள். முதலாவதாக மேலூர் கரடிசாமி துணை சொக்கம்பட்டி செந்தில், இரண்டாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன். ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. மூன்றாவதாக பெருமாள்பட்டி ராஜாத்தேவர், நான்காவதாக ஓட்டு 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 ஓட்டுறா ஓட்டுறா லைட்டாக ஓட்டுறா. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன், இரண்டாவதாக மேலூர் கரடிசாமி துணை சொக்கம்பட்டி செந்தில். ஓட்டுறான். ஓட்டு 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 ஓட்டு. தெரில யாருன்னு. ஏ பிடிக்க போகுது.
பத்து வண்டியிலே முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன், இரண்டாவதாக மேலூர் சொக்கம்பட்டி செந்தில், மூன்றாவதாக ஆட்டுக்குளம் ஐயாவு நினைவாக தரணிதரன், நான்காவதாக கிடாரிப்பட்டி சின்னையா சுவாமி துணை கல்லம்பட்டி சின்னத்தம்பி, ஐந்தாவதாக யாரும் தெரியலையே, இல்லையே, கொஞ்சம் லெ லெஃப்டில் ஏறி போகும், பார்த்து முன்னாடி பார்த்து போனா பார்க்குறேன். ஏ பத்து வண்டியிலே முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன், இரண்டாவதாக மேலூர் கரடிச்சாமி துணை சொக்கம்பட்டி செந்தில், மூன்றாவதாக ஆட்டுக்குளம், நான்காவதாக கிடாரிப்பட்டி, ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின் ஐந்தாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. நிலாவுக்கு பின்னாடி வராங்கல்ல, நிலாவுக்கு பின்னாடி.
சொல்றேன் யாரு?
ம் போயிருந்தேன் போயிருந்தேன் முன்னாடி போயிருந்தேன். அப்படி ஆ ஓட்டுற ஓட்டுறான் ஓட்டு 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 கொஞ்சம் ஓட்டிக்க,
போட்டுமியா போட்டுமியா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏய் ஓட்டியா மாடு.
என்ன நின்று நின்று வானே. கடுமையான போராட்டத்துக்கு பின் மீண்டும் முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி சி லக்ஷன், இரண்டாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி, நான்காவதாக மேலூர் கரடிச்சாமி துணை, ஐந்தாவதாக கள்ளந்திரி, ஆறாவதாக பூசலம்பட்டி. டே பாவி, உன்னை சொல்கிறத விட்டுட்டு எதான பண்ணுவேன். சரி விடு போ. மாடு கிட்ட வருது, எங்கிட்ட வருது, ஏறி வருது, பார்த்து போ.
போட்டு ஏறு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மச்சான் வராரா?
ம் ம் ஏறு, ஓட்டு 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 ஓட்டு. ம் சரி போயிரு, முன்னாடி போயிரு. ம் மெதுவா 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 மெதுவா. ம் ஓட்டேன். ம் ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா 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 மெதுவா. ஸ்பீடு கேட்குறேன் போ. ம் ஓட்டு ஓட்டு ஓட்டு. ம் ஓட்டு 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 ஓட்டு. ஏறு ஏறு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம் ஓட்டு ஏறு. சரி ஏறு ஏறு ஏறு. ஏறா ஏறா. மெதுவா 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 மெதுவா. ஓட்டு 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 ஓட்டு. ம் போயிரு முன்னாடி. ஆ என்ன ஃபஸ்ட்டு செகண்டா? ஆ ஆ ஆ வளைய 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 லைட்டாக வளைய. பார்த்து ஏறு பார்த்து ஏறு பார்த்து ஏறா ஏறா திறந்து ஏறா. மெதுவா மெதுவா மெதுவா. முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன், இரண்டாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக மேலூர் சொக்கம்பட்டி, நான்காவதாக கிடாரிப்பட்டி. பத்து வண்டியிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன் ஓட்டி வருகின்ற சாரதி பழனி ரூபன், இரண்டாவதாக ஆட்டுக்குளம்.
ஆட்டுக்குளம் ஐயாவு நினைவாக தரணிதரன் நரசிங்கம்பட்டி வீரணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டுக்குளம் பாரதி. உள்ளோட்டி பாருண்ணா கேள அவன்டா. ஓட்டு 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 ஓட்டுற ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டி ஓட்டு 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 ஓட்டு.
கணேசன் தானே சொல்றாப்ல.
ஆ
ஏ அங்க கணேசன் தான் ஏறாப்ல.
ஆ இல்லை இல்லை இந்த இந்த ஓட்டலி இந்த உள்ளோட்டி தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் தான் இங்கே. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக ஆட்டுக்குளம் ஐயாவு நினைவாக தரணிதரன். அப்புறம் திருப்படா. கொடிக்கு முதலாவதாக ஆட்டுக்குளம் ஐயாவு நினைவாக தரணிதரன், இரண்டாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன், மூன்றாவதாக மேலூர் கரடிசாமி துணை சொக்கம்பட்டி செந்தில், நாலாவது தரன், ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி, ஆறாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, ஏழாவதாக பூசாம்பட்டி. பார்த்து பார்த்து போ, எதுக்கு பார்த்து போட ஆறு மாடு வருதுடாய். ஏய் மாடுறா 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 மெதா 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 ஏய் மெதா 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 ஓட்டுறா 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 ஓட்டுறா. கடுமையான போராட்டத்துக்கு முதலா மூன்றாவதாக கிடாரிப்பட்டி. ஆ ஆ போ போ. மெதா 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 மெதா.
பத்து வண்டிகளிலே மொதல் மாடு தனியா ஆட்டுக்குளம் ஐயாவு நினைவாக தரணிதரன் நரசிங்கம்பட்டி வீரன் அம்பலம். ம் ஓட்டுறா ஓட்டுறா கொஞ்சம் தூரம் ஓட்டுறா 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 லைட்டாக ஓட்டுறா. ஓட்டுரு. நான் படிக்கிறேன் போய்க்க உள்ளே வந்துக்க. ம் மொதல் மாடு ஆட்டுக்குளம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போட்டி. ஓட்டுறா மெதுவா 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 அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. கடுமையான போராட்டத்துக்கு முன் இரண்டாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. மூன்றாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன். ஓட்டுறா ஓட்டுற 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 ஓட்டுறா ஸ்பீடு பிரேக்கர் ஓட்டிக்கிறாய். ஐயமுத்தாம்பட்டியா கள்ளந்திரியா? ஐயமுத்தாம்பட்டியா கள்ளந்திரியா? பழனியா நிலவா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன். மூன்றாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. நான்காவதாக கிடாரிப்பட்டி. முதல் மாடு முன்னாடி போயிடுச்சு. இரண்டாவதாக முதல் மாடு முன்னாடி போயிடுச்சு ஆட்டுக்குளம் ஐயாவு நினைவாக தரணிதரன். இரண்டாவதாக ஐயமுத்தாம்பட்டி லக்ஷன். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக கிடாரிப்பட்டி. ஓட்டுற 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 அப்படி. கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக கிடாரிப்பட்டி சின்னையா சுவாமி துணை கல்லம்பட்டி சின்ன தம்பி. மூன்றாவதாக ஐயமுத்தாம்பட்டி. நான்காவதாக கள்ளந்திரி.
ஆஹா ஆஹா, கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சின்னையா சுவாமி துணை, நான்காவதாக ஐயமுத்தாம்பட்டி எலெக்ஷன். அசாரே அசாரே இங்கிட்ட வந்துக்க. ஓட்டு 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 ஓட்டு. முன்னாடி போயிடுவோமா? முன்னாடி போயிடுவோமா? சரி ஓகே. அது எல்லைக்கு போகிற முன்னாடி அதை பார்த்துக்க. மொதல் மாடு முன்னாடி போயிடுச்சு ஆட்டுக்குளம். இரண்டாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி, நான்காவதாக ஐயாமுத்தாம்பட்டி.
பைக் அளவுப்பா மாடு முடிச்சுங்க.
மெதுவா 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 மெதுவா. அங்கிட்டு அங்கிட்டு இல்லை லெஃப்டில் வை. ஓட்ட ஓட்டு ஓட்டு ஓட்டுறா ஓட்டுறா. முதலாவதாக ஆட்டுக்குளம் ஐயாவு நினைவாக தரணிதரன் நரசிங்கம்பட்டி பரிக்கால் வீரணன் அம்பலம். இரண்டாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆ மூன்றாவது கிடாரிப்பட்டி சின்னையா சுவாமி துணை கல்லம்பட்டி சின்னத்தம்பி, நான்காவதாக ஐயமுத்தாம்பட்டி. பத்து வண்டியில் மொதல் வண்டி தனியாக, ரெண்டாவது மூணாவது நாலாவது வண்டி தனியாக. முதலாவதாக ஆட்டுக்குளம். ம் ஓகே ஸ்லோ வந்துருச்சு. டேய் வண்டியை விளையாட மாடு வந்துருச்சு.
ஏய், அடிச்சு தள்ளிட்டு வருவியா இல்லையா? மெதுவா மெதுவா மெதுவாடா மெதுவாடா. அண்ணே அண்ணே இங்கே வா, விளைக்கிறேன், கொஞ்சம் விளைக்கிறேன் விளைக்கிறேன் விளைக்கிறேன். ஐயா முன்னாடி போயிருங்கய்யா, கொஞ்சம் விட்றா அவரை. மெதுவாடா, ஸ்லோ போடா ஸ்லோ போடா. முதலாவதாக ஆட்டுக்குளம், இரண்டாவதாக கல்லந்திரி, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி, நான்காவதாக ஐயமுத்தாம்பட்டி. ஓட்டுறா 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 ஓட்டுறா. அதான் சென்ட்ரா வைரா, அப்படி சென்ட்ரா போடா. ஆ கொஞ்சம் லெஃப்டில் லெஃப்டில் போ, லெஃப்டில் போ. ஆ அப்படியே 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 போ, அப்படியே போ, அப்படியே போ. ஓட்டு ஓட்டுறா, லைட்டாக ஓட்டுறா, லைட்டாக ஓட்டுறா. போச்சுடா, குறைஞ்சிருச்சுடா, மாடு குறைஞ்சிடா. கடுமையான போராட்டம் முதலிடத்து, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, இரண்டாவதாக ஆட்டுக்குளம் நரசிங்கம்பட்டி இணைந்து, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி. ஏய் மெதுவா போடா, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா மெதுவா. ஓட்டுறா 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 ஓட்டுறா. முதலாவதாக கல்லந்திரி, இரண்டாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி.